Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை இந்த நாளிலே, இந்த வாரத்தின் கடைசி நாளாகிய ஓய்வு நாளிலே உங்களோடு இணைப்படுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு புதிய ஒரு தினமும் புதிய ஒரு லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். 135ஆம் சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்குது. 5ஆம் வசனம், கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லி. சங்கீதக்காரன் அறிந்த ஒரு காரியம் என்ன அப்படிங்கிறத அங்க சொல்லியிருக்கான். கர்த்தர் பெரியவர் என்றும், கர்த்தர் பெரியவர், நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் அறிவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அறிந்த காரியத்துல யார் பெரியவர்? கர்த்தர் பெரியவர். ஏன்னா அவர் வானங்களை, பூமியை, அதில் உள்ள யாவை அண்ட சராசரங்கள், இந்த யூனிவர்ஸ் எல்லாம் படைத்தவர். அதனால அவர் பெரியவர்னு சொல்லப்படுறார். ஒரு படைப்பாளி. இன்னும் வரையிலும் மக்கள், ஜனங்கள் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறார்கள். யார் படைத்தது? ஆண்டவர் படைச்சாரா? தன்னால வந்துச்சா? இது வந்து ஒரு பை ஆக்சிடென்டான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் கொஸ்டினபிளா இருக்கிற ஒரு காரியம். அதை அவர் கண்டுபிடிச்சார். கர்த்தர் தான் அதை உருவாக்கினார் என்றும் பாருங்க, அவர் பெரியவர் என்று சொல்வது காரணம் தான். வானத்திலும் பூமியிலும் சமுத்திர ஆழம் சித்தமானவை எல்லாம் செய்கிறார் என்று சொல்லப்படும். அதனால பெரியவர் என்று சொல்லப்படும். அந்த பெரிய தேவர் என்று நான் அறிவேன். நாம் ஆண்டவரை அறிகிற அறிவுதான் இன்றைக்கு நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. அருமையானவர்களே, நாம் எந்த சமயத்தை எப்படி அறிந்திருக்கிறோம்? நமக்கு I know, I நோன்னு சொல்றோம். எந்த அளவுக்கு நமக்கு தெரியும்? அநேகருக்கு மெமரி கார்டு போல தலையில தான் இருக்க ஒழிய அது அனுபவத்தில் இல்லாமல் இருக்கிறது. அறிவேன் என்று சொல்லி அதை கீழ்ப்படியாமல் அவர் அது அந்த அறிந்த காரியங்களை செய்யாமல் இருக்கிறாங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அப்போ கற்ற பின் அதற்கு தகுந்தபடி நடக்கணும். தெரியாத காலத்துல இஷ்டம் போல் நடந்தோம். ஆனா கற்ற பிறகு அப்ப இவர் அறிவேன் என்று சொல்லணும், அறிந்த பிறகு அவர் சொல்ற கேட்கணும். அதனாலதான் எல்லாற்றிலும் பாருங்க, வசனம் சொல்லுது, அவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். தேவர்கள் இன்னைக்கு உலகத்துல தேவர்கள் சொல்ல நிறைய இருக்கிறாங்க. மனுஷனெல்லாம் கடவுளாயிட்டான். நீ அநேகர் யாரு கடவுள் தெரியாத சூழ்நிலை இருக்கிறாங்க. எல்லாரும் காட்டிலும் மேலானவர் என்று சங்கீதக்காரன் இந்த காலவெளியிலே சொல்லாம அந்த அறிகிற அறிவு தான். பவுல் சொல்லும்போது, நான் விசுவாசிக்க இன்னார் என்று அறிவேன், அவர் என்னை முற்றுமுடிய நடத்த வல்லவர். பாருங்க, நீங்க நம்முடைய அறிவு தான். எந்த அளவுக்கு அவரை அறிந்து வைத்திருக்கிறோம். Is a good friend, is a good God. அவர் நல்லவர், நல்லவன் சொல்லிட்டு அறிந்திருக்கிற அறிவு தான் நம்ம இருக்குது. சோதனை நம்ம தப்பு தப்பா அறிஞ்சிருக்கிறோம். சிலர் சொன்னா கூட ஐயோ நான் அறிஞ்சா நான் படிச்ச முயலுக்கு மூணு கால் சொல்ற ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ எல்லாற்றுக்காட்டிலும் மேலானவர். பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு புடுபுடுத்தான் வந்தான். இந்த நல்ல காலம் பிறக்கு, நல்ல காலம் பிறக்குன்னு சொல்றவன் பாருங்க, அவன் வந்து காலையிலே வருவான், வந்துட்டு பயங்கரமா சொல்லுவான், அப்படி வருது இப்படி வருதுன்னு சொல்லுவான். ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறான். அந்த வீட்டுல போய் சொல்லியிருக்காங்க, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குன்னு சொன்னா அந்த வீட்டுல யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எல்லாரையும் குறித்து சொல்லிட்டான். அந்த வீட்டுல எல்லாரையும் குறித்து நல்ல காலம் பிறக்கும், நல்ல காலம் பிறக்கும், உனக்கு இந்த பையன் இப்படி, அந்த பையன் அப்படி, அவன் அங்க போறான், அந்த வேலை சரி, எல்லாத்தையும் கரெக்டா சொல்லிட்டான். ஆனா கடைசியில ஒரு பையன் இருந்தான், அவனை பத்தி சொல்லவே இல்லை, சொல்லாம போயிட்டான். அதனால அந்த அண்ணனுக்கு, ஒரு அண்ணனுக்கு சந்தேகம், எல்லாரையும் பத்தி கரெக்டா சொல்லிட்டானே, இந்த கடைசி பையனை பத்தி சொல்லலையேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவன் வரும்போது கூப்பிட்டு கேட்டான், ஏன்ப்பா அவனை பத்தி சொல்லலைன்னு கேட்டா, அவன் சொன்ன ஒரே ஒரு காரியம், அவன் பெரியவர் கையில இருக்கிறாரு, என்னால ஒண்ணும் சொல்ல முடியாதுன்ட்டார். பெரியவர் கையில இருக்கிறாருன்னு சொன்னார். அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, தேவன் பெரியவர், பெரியவர் கையில. பெரியவர்னா யாருப்பா அந்த பெரியவர்னா, அது இயேசு ஆண்டவர் கையில இருக்குங்கன்னா என்னால ஒண்ணும் சொல்ல முடியாது. அவரை பத்தி சொல்லும் போதே அது என்னுடைய ஸ்பிரிட், எங்களை சொல்லக்கூடிய ஸ்பிரிட் என்னை விட்டு போயிடும், சொல்ல முடியாது. அப்போ எல்லாருக்கும் தெரியுது பாருங்க, பிசாசுக்கு தெரியுது, தேவர்களுக்கெல்லாம் தெரியுது, பெரியவர் என்பது அறிந்திருக்கு. நமக்கு தான் மனுஷனுக்கு மட்டும் தான் தெரியுது. மனுஷன் மட்டும்தான் அப்படியே வித்தியாசமா பேசிக்கொண்டால் அது சரி இது சரி, நான் தான் நம்புறது சரி, நீ நம்புறது சரிங்கிறோம். ஆனால் பெரியவர் என்பதை வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தாவீது சங்கீதக்காரன் சொல்றான், நான் அறிந்திருக்கிறேன் அவர் பெரியவர். அதனாலதான் செங்கடலை ரெண்டாய் பிளந்தார், மன்னாவை கொடுத்தார், ஜனங்களுக்கு பெரிய பெரிய காரியங்கள்லாம் பண்ணதை பார்த்த உடனே இவர் பெரிய சமுத்திரத்தை பாருங்க, இயேசு வரும்போது சமுத்திரத்தை நிறுத்தி, அந்த கடல்ல அலையை நிறுத்தினார், காற்றை நிறுத்தினார், எல்லாற்றையும் சொல்லும் போது அது என்ன சொல்லுது? அப்போ யாருக்கு கீழ்ப்படியும்? இன்னைக்கு நம்ம எல்லாம் நிறுத்த முடியுமா? விசுவாசம் நிறுத்தலாம், ஆனாலும் ஓ காற்றும் கடல் அவளுக்கு கீழ்ப்படுகிறதே, எவ்வளவு பெரியவர் என்பதை அறிந்து கொண்டார்கள். இன்றைக்கும் ஆண்டவர், நீங்க நான் வணங்குற ஆண்டவர், ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர் என்பதை நீ அறிந்திருந்தால் உன் பிரச்சனை பெரியதா இருக்காது. நீ அநேக மக்கள் பிரச்சனை பார்த்து ஐயோ பெரிய பிரச்சனை, பெரிய கஷ்டம், நான் என்னால் தாங்க முடியலன்னு நினைக்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கு மேலான ஆண்டவர் இருக்கிறார். இந்த பிரச்சனைகளுக்கு மேலாக கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். உன் பிரச்சனையெல்லாம் மாற்றுகிறவர், உன் கண்ணீரை துடைக்கிறவர், உன் வேதனை அறிந்திருக்கிறவர். சோத்திரம் சொல்றாரு, நீ கர்த்தரை அறிந்திருந்தாய் என்னால் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். 91 அசிங்கம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப ஆண்டவரை அறிகிற அறிவுதான் நம்மை உயர்த்துகிறது, நம்மை ஆசீர்வதிக்கிறது. இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நம் எந்த அளவுக்கு கர்த்தரை அறிந்திருக்கிறோம், எந்த அளவுக்கு சற்று யோசனை பண்ணி பாருங்க. தெரியும் தெரியும், ஆமா இயேசு இது தெரியும், புத்தன் இயேசு காந்தின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. எல்லா வீட்லயும் போட்டா வச்சிருப்பாங்க. ஒரு புத்தர் போட்டா, ஒரு காந்தி போட்டா, கடைசியில் இயேசு போட்டா. என்ன அந்த வரிசையில இயேசு வரும். அந்த மாதிரி அறிந்திருந்தா இயேசு கிடையாது. அவர் சர்வ வல்லவர், அவர் உலகத்தை படைத்தவர், அவர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், அவர் எல்லாற்றுக்கும் மேலானவர், அவர் பெரியவர் என்பதை நீ அறிஞ்சிருந்தால் நாமும் பெரியவராய் கர்த்தர் நம்மை மாற்றுவார். சோ இந்த நாட்கள்ல உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கிறீங்களா? வாரம் எல்லாம் ஓடி போயிடுச்சு, நான் இனி என்ன செய்வேன்? ஒரு வாரம் ஆனாலே பிரச்சனை, ஒரு நாள் ஆனாலே பிரச்சனை, என்ன பண்ணணும்னு தெரியல, அவனை தள்ள முடியல அவ்வளவாக. ஓ நான் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கேன். சில ஆள்கிட்ட பேச போனா உண்மையிலே பிரச்சனை பத்தியே சொல்லுவாங்க, அவ்வளோ பிரச்சனை இருக்கு, நான் என்ன பண்ண, நீங்க உங்களை என்னப்பா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நல்ல சுகமா இருக்குது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. ஆனா பிரச்சனையை நம்ம எப்படி பார்க்கிறோம் என்கிறதான் முக்கியம்.
இந்த பிரச்சனை யார்கிட்ட கொண்டு போறோங்கிறதா முக்கியம். எல்லாத்தையும் மாற்றுகிறவர் பெரியவர் இருக்கிறார். அந்த பெரிய ஆண்டவர்கிட்ட வர முடியுமா? அப்பொழுது அந்த பெரியவர்னு சொன்ன உடனே இந்த ஜன இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படாதவங்க அந்த பெரியவர்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. பெரியவர் யார் தெரியுமா? இயேசுட்ட சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கும் எல்லா தேவர்களுக்கெல்லாம் பெரிய தேவன் இயேசு தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நீங்க அறிந்திருக்கிறீர்களா? அவர் எப்படி இருக்காருன்னு அறிந்திருக்கலாம். பெரியவராக இருக்கிறார். உன் பிரச்சனைக்கு மேல பெரியவர், உன்னுடைய ப்ராப்ளத்துக்கு மேல அவர் பெரியவர், இந்த உலகத்தை காட்டிலும் பெரியவர், இந்த படைப்புகளை காட்டிலும் பெரியவர், எல்லாவற்றையும் காட்டிலும் பெரிய. அதாவது அவன் சொல்றான் பாருங்க, வானத்திலும் பூமியிலும் பாருங்க பெரியவராய் இருக்கிறார். கர்த்தர் பெரியவர் என்று நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கு மேல அவர் அறிந்திருக்கிறேன். இன்றைக்கு அந்த அறிவு உண்டாகட்டும். உங்களுக்கு அந்த அறிவு இருந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த கால வேளையிலே உம்மை அறிகிற அறிவை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. நீ எல்லாவற்றிலும் எல்லா தேவர்களை காட்டிலும் பெரிய என்பதை நாங்கள் அறிந்திருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. நாங்கள் நம்புவதெல்லாம் காரியம் அல்ல, நாங்கள் எது நம்புறோமோ அது பெரியதில்லப்பா, நீர்தான் பெரியவர் என்பதை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும், அற்புதம் செய்யும். அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, கண்ணீர் எல்லாம் பெரிதா இருக்கிறது. எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடும். கிருபைகளை மறைத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இதை கேட்கிற பார்க்கிற ஒருவரும் கெட்டு போகாதபடி ஆண்டவரே பெரிய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கர்த்தர் பெரியவர் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். எல்லா தேவர்களும் பெரியவர் அறிந்திருக்கிற அந்த தாவீதின் வாழ்க்கையில் சென்றது போல உங்க வாழ்க்கையில் நடக்கட்டும். அவரே உங்களுக்கு பெரிய காரியங்கள் செய்வாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.